டிவியே பார்க்க முடியல மனுஷனை.
உங்களுக்கு பார்க்கணும்னா ஐபேட்ல போட்டு டேப்ல போட்டு உட்காந்து பெட்ல உட்காந்து பாருங்க.
சரி பாக்குறேன்.
ஹெட்செட்டை போட்டு படத்தை பாத்துக்கிருக்கீங்க. எப்படிங்க அப்படி இருக்கீங்க நீங்க?
ஏன்
உங்களுக்குன்னு அதாவது சவுண்ட் ஸ்பீக்கர் வச்சு இல்ல, உங்களுக்கு தேவையானது நீங்க மட்டும் அப்படி சுகவாசியா இருக்கணும். டிவி பார்க்காதனா ஹெட்செட் போட்டு நீங்க மட்டும் பார்க்கணும். அப்படி அப்படி உங்களுக்கு படம் பார்க்கணும்.
என்ன பண்ண சொல்ற?
குழந்தை உங்களுக்கு குழந்தை கிடையாது, எனக்கு மட்டும் தான் குழந்தை, நான் மட்டும் தான் பிள்ளைய வளர்க்கணும்.
தூங்கிட்டு தானே இருக்கு, தூங்கிட்டு இருக்கு. படம் பார்க்கறேன்னா டிவியும் காலில இருந்து போட விட மாட்டேங்கிற, மதியம் படம் யாரை படுத்தி விடுற, சாயங்காலம் சீரியல் பாக்குறேன்னு பாத்துக்கிட்டு இருக்க. சரி படம் பார்க்கலான்னு பார்த்தா செல்பிஷ் இது என்னமா இருக்கு?
ஏங்க இவ்வளவு செல்ஃபிஷா இருக்கீங்க? செல்ஃபிஷா இருக்கீங்க. ஹெட்செட் போட்டு யார் படம் பாப்பா, யார் பாட்டு கேப்பா? செல்ஃபிஷான ஆட்கள் தான் கேட்பாங்க. கல்யாணம் பண்ணிருக்கீங்க, ஆனா செல்ஃபிஷ்னஸ் மட்டும் போக மாட்டேங்குது. ஏன் இப்படி செல்ஃபிஷா இருக்கீங்க?
செல்பிஷ் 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 சொல்லாத.
கத்திட்டீங்களா? நான் எந்திரிச்சிட்டா அவ்வளவுதான், இனி பேசாதீங்க. என் பிள்ளைய நானே வளர்த்துக்கிறேன், இதுக்கு தந்தை தேவையில்லை, நான் பாத்துக்கிறேன்.
இங்க வா, இங்க வா. ஏய் சரி இங்க வா, நான் பாக்கலாம் வா. என்னதான்டா பண்றது ஒரு ஆம்பளை வீட்டுல? இப்பதான் போய் ஹெட்செட் போட்டு பாருங்கன்னா இப்ப வந்து பார்த்தா செல்பிஷா இருக்கீங்கன்னு திட்டிட போறா. என்ன ஒரு ஆம்பளை வீட்டுல என்னதான் பண்றது அப்ப உட்காந்துக்கிட்டு?
இப்படி ஹெட்செட் போட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் செல்ஃபிஷா இருக்க எந்த ஹஸ்பண்டையும் நான் பார்த்தது கிடையாது. எப்படிதான் இவ்வளவு செல்ஃபிஷா இருக்கீங்களோ? சுயநலவாதி,
ஹெட்செட் தனியா போட்டு கேட்க தானே ஹெட்செட். இதெல்லாம் நான் 5 பேருக்கு மாட்ட கேட்க முடியும். இந்தாமா.
சுயநலவாதி, இவன் ஒரு சுயநலவாதி.